Hi viewers, welcome to Tamil three sixty T V. வெயில் காலத்தில் ஏற்படுற சர்ம பிரச்சனைகளை தவிர்க்க இயற்கையான வழி என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிரட்டும் வெயிலுக்கு முதல்ல பலியாகிறது நம்ம சர்மம் தான். இந்த வெயில்னால சருமத்தில் எரிச்சல், அரிப்பு, வேநீர் கட்டி, வேர்க்குரு, அலர்ஜி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையினால அவஸ்தைப்பட்டுட்டு தான் இருக்கோம். இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் மார்க்கெட்டில் க்ரீமே இருக்குது, லோஷனும் இருக்குது. ஆனால் அது எதுவும் பெர்மனன்ட் சொல்யூஷன் தராது. இயற்கையான ஒரே ஒரு பொருளை வச்சு இந்த வெயிலில் இருந்து நம்மளை பாதுகாக்க முடியும். அது என்னன்னா, அதுதான் இயற்கை நம்மளுக்கு அள்ளி கொடுத்த பொருளில் ஒன்று கத்தாழை. அழகுக்கும் ஆரோக்கியத்துக்கும் மருந்தாக பல வகைகளில் யூஸ் ஆகுது. எந்த பக்க விளைவும் இல்லாத அற்புதமான லோஷன் இந்த கத்தாழை ஜெல் தான். ஓகே, இப்போ இந்த கத்தாழையை எப்படியெல்லாம் சருமத்துக்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கத்தாழை நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு வச்சது தான். சைடில் மட்டும்தான் காஞ்சிருக்கு, மற்றபடி ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இப்போ இந்த கார்னரில் மட்டும் கட் பண்ணிக்கலாம். இந்த கத்தாழையை நான் வெளியில தான் வச்சுருந்தேன். ரெண்டு வாரம் இருக்கும், ஆனால் ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்குது. வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வெளியிலேயே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ண தேவையில்ல, ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ கத்தாழையில் சைடில் இருக்க முள் எடுத்துக்கிறேன். இந்த கத்தாழையை டவுனில் இருக்கவங்க, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களாம் வளர்த்த முடியலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. பூச்செடி வைக்கிற ஜாடியில் கூட போட்டு வளர்த்திக்கலாம், மண்ணில் தான் வளர்த்தணும்னு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ் கத்தாழை ஜெல் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். கடையில் விற்கிற கத்தாழை ஜெல் வாங்க வேணாம், ஏன்னா அதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. இப்போ ரெண்டு சைடும் இருந்த முள்ளை எடுத்துட்டேன். இப்போ கத்தாழையில் மேலே இருக்க தோல் எடுத்துக்கிறேன். இப்போ கத்தாழையில் மேலே இருந்த தோல் எடுத்தாச்சு. தோல் எடுத்துகிட்டு இப்படியே அப்ளை பண்ணுறதுனால அப்ளை பண்ணலாம். நான் இன்றைக்கி ஜெல் எடுத்து அரைச்சி அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ண போகிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான ஸ்பூன் யூஸ் பண்ணி கத்தாழை ஜெல் எடுக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ ரொம்ப ஈஸியாக கத்தாழை ஜெல் எடுத்தாச்சு. நான் இன்றைக்கி எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு வரும், அந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கத்தாழை ஜெல்லை அரைச்சிக்கணும். அவ்வளோதான், கத்தாழை ஜெல் அரைச்சாச்சு. இப்போ ஒரு சின்ன கப்பில் ஊற்றிக்கணும்.
நான் இன்னைக்கு ஒரு கத்தாழையில் இருக்க ஜெல்லை ஃபுல்லாக எடுத்து அரைச்சிருக்கேன். இந்த கத்தாழை ஜெல்லை ஒருத்தர் உடம்புக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நாலு நாளுக்கு வரும். நாலு நாள் வரைக்கும் மட்டும் ஃப்ரிட்ஜில் வைங்க, அதுக்கப்புறம் வச்சு யூஸ் பண்ண வேணாம். நாலு நாளுக்கு அப்புறம் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக கத்தாழை ஜெல் எடுத்து அரைச்சிக்கோங்க. டெய்லியும் குளிக்க போகிறதுக்கு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த கத்தாழை ஜெல்லை முகம், கழுத்து, உடம்பு முழுக்க அப்ளை பண்ணிக்கணும். இதனால முகத்தில் இருக்க முகப்பரு, கட்டி, தேமல், கரும்புள்ளி இதெல்லாமே கொஞ்சம் நல்லா மறைஞ்சிரும். காலையில் டைம் இல்லாதவங்க நைட் டைமில் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஜெல்லை ரெண்டாக கட் பண்ணி கண்ணுக்கும் வைக்கலாம். கண் சூட்டையும் குறைக்கும், கருவளையத்தையும் எடுத்துரும். கண்டினியூஸாக ஒரு வாரம் கத்தாழையை யூஸ் பண்ணாவே நம்ம சருமம் மீன்றதை கண் கூட பார்க்கலாம். இந்த ஜெல்லை தலைமுடிக்கு போட்டு அரை மணி நேரம் கழித்து குளிச்சோன்னா உடம்பு சூடு குறையும், தலைமுடியும் நல்லா வளரும். இந்த கத்தாழை ஜெல்லில் நாட்டு சர்க்கரையோ இல்லை மோரோ ரெண்டில் எதையாவது ஒன்றை மிக்ஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல ஒரு வாரம் குடிங்க, மாற்றத்தை உணர முடியும். வெயில் காலத்தில் தான் குடிக்கணும்னு இல்லை, வருஷம் முழுசாக குடிக்கலாம். சருமத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் இருக்க புரோட்டியோலைக் என்சைம் சருமத்தையும் தலைமுடியும் உடல் ஆரோக்கியத்தையும் இயற்கையான முறையில் பாதுகாத்து நம்மளை நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ வைக்கும். நீங்களும் வெயில் காலத்தில் இந்த கத்தாழை ஜெல்லை உங்களோட உடம்புக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.